நம்முடைய வாழ்விலே கேட்டதையெல்லாம் அள்ளி கொடுக்கும் சுந்தரகாண்டம், அதனுடைய நவமணிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலே ஒன்பதாவது மணியான வைடூரியம் சொல்லப்படுகிறது. இது கேது கிரகத்திற்கு உகந்த மணி என்று சொல்லப்படுகிறது. சுந்தரகாண்டம் சர்க்கம் அறுபத்தி எட்டிலே இருபத்தி எட்டாவது ஸ்லோகம் இப்பொழுது நாம் சேவிக்கிறோம். அது என்ன சொல்கிறது என்று பார்க்கலாம். நிவிருத்த வனவாசம் ச த்வயா சார்த்தம் அரிந்தமம் அபிஷிக்தம் அயோத்யாயாம் க்ஷிப்ரம் த்ரஷ்யசி ராகவம். நிவிருத்த வனவாசம் ச த்வயா சார்த்தம் அரிந்தமம் அபிஷிக்தம் அயோத்யாயாம் க்ஷிப்ரம் த்ரஷ்யசி ராகவம். அப்படி என்ன இந்த வைடூரியம் போன்ற ஸ்லோகம் என்ன சொல்கிறது என்று பார்த்தால், ஸ்ரீ ஹனுமான் சீதையை பார்த்துவிட்டு ராம லக்ஷ்மண சுக்ரீவர்களிடம் சென்று கண்டேன் சீதையை என்று ஒரு சுருக்கமான ஒரே வார்த்தையிலே சொல்லிவிட்டு அனைவரையும் மகிழ்விக்கிறார். அப்பொழுது ராமன் அனுமனிடம் ஓடி வந்து, ஏ அனுமனே, என் பிரியமான மனைவி என்னவெல்லாம் சொன்னாள், எனக்கு எல்லாவற்றையும் விவரமாக கூறுவாயாக என்று கண்களிலே தாரை தாரியாக தண்ணீர் வழிய கேட்கிறார். அனுமனும் தான் எப்படி கடலை கடந்து சென்றேன், எப்படியெல்லாம் அவளை பார்க்க நேரிட்டது, அவள் எந்த நிலைமையில் இருக்கிறாள், என்னவெல்லாம் தனக்கும் சீதைக்கும் ஏற்பட்ட சம்பாஷணத்திலே என்னவெல்லாம் சொன்னாள் என்பதையெல்லாம் மிக விவரமாக ராமனிடம் தெரிவிக்கிறார். கடைசியாக சீதா பிராட்டி சொன்னதையும் சொல்கிறார். அவள் சொன்னாள், ராமனே, சீதா பிராட்டி சொன்னாள் என்னிடம், கடைசியாக சொன்னாள், சத்ரு சைன்யத்தை கதறடிக்க வல்லவரான என் காகுஸ்தன் ராமன் தன்னுடைய படைகளை எல்லாம் இங்கே அழைத்து வந்து லங்கா பட்டணத்தை கலங்க வைத்து என்னை அழைத்துச் சென்றால் அதுதான் அவருடைய புகழுக்கு ஏற்றதாகும் என்று சொல்லுவாயாக என்றும் சொன்னாள். நானும் அதற்கு ஆறுதல் கூறும் வகையிலே சீதை பார்த்து கூறினேன், பிராட்டியே, வனவாசம் முடிந்து முடிந்து திரும்பிய ராமனை, சத்ருக்களை மாய்த்த ரகு திறக்க ரகுகுல திலகமான ராமனை, அயோத்தி மாநகரிலே உம்மோடு கூடி பட்டாபிஷேகம் செய்யப்பட்ட ராமனை சீக்கிரமே காணப்போகிறீர்கள் என்று சொல்கிறார். இந்த ஸ்லோகமானது சீதைக்கு மட்டும் சந்தோஷத்தை அளிக்கவில்லை, இதை கேட்ட ராமனது மனமும் சந்தோஷப்பட்டது. தனது மனத்திரையில் அனுமனே முன்கூட்டியே தனக்குரிய தீர்க்க தரிசனத்துடன் மேதாவிலாசத்துடன் நடத்திவிட்ட ராமபட்டாபிஷேக திருக்கோலமே இந்த ஸ்லோகம். நாமும் இந்த பட்டாபிஷேக கோலத்தை அழகாக காண்கிறோம்.
நவரத்ன குவியலான சுந்தரகாண்டத்திலே வைடூரியமணிக்கு ஒப்பானதான இந்த ஸ்லோகம். இதனுடைய சிறப்பு காரணமாக பாராயண கிரமத்திலே இந்த ஸ்லோகத்தை மூன்று தடவைகள் சொல்வது உத்தமம், நல்ல பலன்களையும் அளிக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே நாம் அனைவரும் இந்த ஸ்லோகத்தை அழகாக பாராயணம் செய்து நல்ல பலன்களை பெறுவோம் என்று வாழ்த்துகிறேன்.